ப்ராப்பர்ட்டி காமெடியா? மாப்பிள அவங்க ப்ராப்பர்ட்டி காமெடி கேட்டிருக்காங்க மாப்பிள. என்ன நீ வாட்டு போயிட்ட? ஆமாம், ஏன்னா நீங்கள் வீட்டில் வீட்டில் சடனாக ஒன்று சமைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணக்கூடிய ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது காளான் பண்ணி கொடுக்கலாம்.
காளான்.
வீட்டுக்குள்ளே வந்து குழந்தைகளோ யாரோ டக்குன்னு ஸ்கூல் போகணும், அந்த நேரம் அஞ்சு அஞ்சு செகண்டில் நெஞ்சு வலி நெஞ்சு சளிக்கு நல்லது.
ஆ காளான் நல்லது மாப்பிள்ள. ஆ அப்படியா?
காளான் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
எப்படி மாப்பிள்ள?
திடீர்னு நம்மளுக்கு ஃபோனில் கால் வரும்போது அப்படியே ஆன் பண்ணோம்னா அதான் காளான் பண்ணுறது. ஆ அதே போல் இந்த ஃபோனை பே பாக்கெட்டில் வச்சோம்ல, இது வரைக்கும் இருபது இடம் கீழே கீழே விழுந்துருச்சு, பேலன்ஸ் இல்லை.
ஏன் மாப்பிள்ள?
இப்போ உங்களை எதுக்கு அங்கே வர சொல்லியிருக்காங்க?
எதுக்கு மாப்பிள்ள?
உங்களை வந்து எதுக்காக நாங்கள் கூப்பிட்ருக்கோம்? உங்களை தண்ணீர் சரி மதிச்சமெல்லாம் ஏன் கூப்பிட்ருக்கோம்னா இதுக்காக தான் கூப்பிட்ருக்கோம்.
எதுக்கு கூப்பிட்டுருக்க? என்ன மாப்பிள்ள அது?
நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி, அதுக்காகத்தான் உங்களுக்கு போடுறது.
செல்லை பரட்டி பரட்டி போட்டு.
ஆமாம், நேற்று ஒருத்தன் என் மேலே கேஸ் போடுறோம்ட்டு இதில் இருக்க கேஸை கழட்டி கீழே ஓட்டேன்.
ஆ
இந்த பின்னா இருக்காத.
வேணாம் வேணாம், காசு கூட போ.
அப்படியா?
ஆமாம்
சரி, சந்தோஷம் இல்லாமா? ஏன் நான் கோடு கோடாக போட்டிருக்கேன் தெரியுமா சட்டையை?
அதான் மாப்பிள்ள, என்னது
இதே என் ட்ரெஸ் கோடு. ஆ ஆமாம்
எங்கே போய் முடிய போகுது? சும்மா இருக்கவங்க நீ தானே ஆரம்பிச்சுட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் உங்க நீங்கள் உடனடியாக பாடுறதுனால தான் எங்களால் கேட்க முடியுது அழகா.
ஆ ம் ம்
இப்போ அதே போல் வடிவேல் டேவிட்டல் பாடினா நம்ம என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்வோம்?
இந்த இடத்துல எல்லாம் என்ன செய்வோம்?
என்ன மாப்பிள்ள? என்ன மாப்பிள்ள? ஏன் ஷூவை கழட்டுற?
இல்லை, சூசைட் பண்ணிடுவோம். எப்படி இருக்கு பார்த்தியா?
ஷூவை சைடில் போட்டுட்டியா?
ஆமாம், இது பூரா நீங்கள் ரெடி ஆகிட்டுன்ற காத்து இந்த ஷூலாம் போட்டு அதான் பெரிய விஷயம்.
ஆனால் நீ அந்த ஷூவையும் கஷ்டப்பட்டு கலட்டின வாரு.
என்ன ஒருத்தன் படுத்துட்டேன் முன்னுக்கா கொஞ்சம் தள்ளியாவது படுறது. பத்தான் தொடங்கியிருக்கான் முத பாட்டு கருப்புசாமி பாட்டு போடலே கவுந்துட்டேன்னு என்ன அர்த்தம்? மாரியம்மன் பாட்டு போடும்போது மல்லாக்க படுத்துட்டான். அடுத்த பாட்டுக்குள்ள என்ன செய்யுது? ஐயா மேஜிக்கு மாயச்சலம் ரெடியா? ஆமாம், இதே போல் அன்பு தங்க குழந்தைகள் டேய் பார்த்துக்கலாம். உண்மையிலேயே அந்த சின்ன பிள்ளை அங்கே உட்காந்துருக்கான். சில திருவிழாவில் நாங்கள் நிகழ்ச்சியே பண்ண முடியாது. சின்ன பையன் முன்னுக்கு உட்காந்தான் உட்காந்துருக்கேன். அந்த பையன் வந்து என் காலை சொரிஞ்சிக்கிட்டே இருந்தான். அங்கிள் நீங்கள் எங்கள் அப்பா மாதிரியே பேசுறீங்க அங்கிள் அப்படின்னு. உங்கள் அப்பா அவ்வளோ ஜோக்காக பேசுவாரா அப்படின்னு. இல்லை, உங்களை மாதிரி தான் உளறிக்கிட்டே இருப்பார். அப்புறம் எங்கள் அம்மா செருப்பு வச்சு அடிச்சுன்னு பேசாமல் போய் படுத்துக்கிடுவார். அவன் சொல்கிறேன் சார், உண்மையிலேயே அவன் ரொம்ப பாராட்டணும். மாப்பிள்ள ஒரு சின்ன விஷயம் சொல்லி மேஜிக்கு ஆரம்பிச்சிருவோம்.
சொல்லுவோம் மாப்பிள்ள.
இப்போ நம்ம பெண்கள் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கல்ல, ஆண்கள் ஏன் விரக்தியாக நிற்கிறாங்க தெரியுமா?
ம் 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 ம்
வெளிநாட்டில் லண்டனில் தூங்குறதுக்கு முன்னாடி மனைவி புருஷன்கிட்ட சொல்கிற மங்களகரமான வார்த்தை என்ன தெரியுமா?
ம் ம் Aha, good night darling.
Good night darling ஆ சொல்கிறான். உடனே நிம்மதியாக தூங்குறான். அதே போல் அமெரிக்காவில் தூங்குறதுக்கு முன்னாடி மனைவி என்ன சொல்கிறாரு புருஷன்கிட்ட?
ஆ ஆஹா,
ஸ்வீட் ட்ரீம்ஸ். உடனே தூங்குறான். ஆமாம், ஜப்பானில் தூங்குறதுக்கு முன்னாடி மனைவி என்ன சொல்கிறாமா புருஷன்கிட்ட?
ஆ
திலகாவைக்கும் திலகாவைக்கும்.
திலகா அப்படின்னா அந்த ஒரு
ஆ ஆமாம், சீனாவில் தூங்குறதுக்கு முன்னாடி மனைவி புருஷன்கிட்ட என்ன சொல்றா தெரியுமா?
ம்
திரிகே குக்குஸ்.
உடனே தூங்குறான். நம்ம ஊர்ல தூங்குறதுக்கு முன்னாடி மனைவி புருஷன் சொல்ற மங்களகரமான வார்த்தை என்ன தெரியுமா?
ம்.
கதை முட்டாட எருமாட்டு போல, கதை முட்டாட மானம் கட்டவனே, உனக்கெல்லாம் ஒரு கட்டில் ஒரு காடு, நீ எல்லாம் அங்க போய் சாக்க விரிச்சு போடுறான், சனியை முடிச்சவனே, ட்ரெயின்ல விழுந்தாலும் விழுந்து தொலை மாட்டேங்கிற. காலைல போய் எழுப்புது, அப்படியே தூங்கிட்டான் பாவம்.
நல்லா ஸ்-
முடிச்சிட்டேன், சோழியா முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இல்லாமல் நல்ல கஞ்சத்தனம் இல்லாம சிரிங்க. எல்லாம் சிரிச்சு ஒரு ஆள் மட்டும் சிரிக்காம இருக்காரு, கவனிச்சிங்களா?
ஆமாம் மாப்பிள்ள, என்ன விஷயம்?
பக்கத்துல ஒரு சம்சாரம்
எங்கிட்டு சிரிக்கிறது?
ரேச ஈண்டர் வாயை மூடுற வாய்க்கெல்லாம் கட்டவனே, இதெல்லாம் சிரிச்சுட்டேன் அப்படின்னு வாயை மூடிடுச்சு.
முடிஞ்சு.
அந்த மாதிரி கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிங்க, அதான் நாங்கள் எதிர்பார்க்கோம். போயிடலாமாப்ல?
போயிடலாம் மாப்பிள்ள.
ஆமாம், ஒரு கேள்வியை கேட்டு முடிச்சுட்டு போயிடும்.
சரி.
இதே என்னுடைய மனைவி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு மனைவியாக வரும். நேற்று கேட்டோம்ல, யார் நீங்கள் சொன்னீங்களா என்னன்னு தெரியல. கை தூக்குங்க. சரி, கையை கீழே போடுங்க. நீங்கள் தூக்குனதே வேஸ்ட். இதே வீட்டுக்கார் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வீட்டுக்காராக வரணும். பெண்கள் யாராவது ஒரு ஆள், ஒரு ரெண்டு பேர் சிரிச்ச மணி தூக்குனாங்க. எதுக்கு தெரியுமா?
ஏன் மாப்பிள்ள?
அவனை மாதிரி தேங்காய் சட்னி எவனும் அரைக்க முடியாது சார். அவன் பா இதுக்காக ஒருத்தர் ஏழு ஏழு ஜென்மம் தேங்காய் தூக்கிட்டே பின்னாடி வர முடியுமா?
தேங்காய் சட்னிக்கு ஏழு சிரமம் மாப்பிள்ள.
ஏ பார்த்தீங்களா? அப்படி இருக்குது. பரவாயில்ல. இப்பொழுது மேஜிக் ஆரம்பிச்சிருவோம். அற்புதமான ரசனை. நேற்று மூணு மணி நேரம் எப்படி மகிழ்ந்து அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி உற்சாகப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்ம கமிட்டியாளருக்கும், அதே போல் ஐயப்பன் அவர்கள் தினம் போன் எப்படி பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க, எங்கே ரெண்டு ஜோக் சொல்லி காட்டுங்க அப்படின்லாம் சொன்னார். போன்லாம் சொல்லி காட்டுங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக ரசிக்கிறீங்க. இப்போ மேஜிக் பத்மநாதன் அவருடைய அருமையான ஒரு மாயாஜால் நிகழ்ச்சி, அதையும் பாருங்க. ஓகே மாப்பிள்ள?